என் மண் என் மக்கள் யாத்திரை நிறைவு மாநாடு இருபத்தி ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை மாதப்பூர் பல்லடத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்று நடைபெறுகிறது. அண்ணாமலை தலைமையில். எஜமானர்களாகிய தமிழக மக்களே, வருக வருக. அழைக்கிறது திருப்பூர் மாவட்ட பாஜக.
எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை.
புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் யாருக்காக? இந்த ஏழை எளிய மக்களுக்காக நல்ல பல திட்டங்களை தந்து நல்லாட்சி நடத்தினார்களோ புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் நம்மை எல்லாம் விட்டது. இரண்டாயிரத்தி பதினாலு உடல்நலம் குறைவால் காலமானார்கள். அவருடைய மறைவுக்கு பிறகு புரட்சித் தலைவர் வழியிலே அண்ணன் எடப்பாடி அவர்கள் தமிழகத்துடைய முதல்வராக பொறுப்பேற்று அம்மா அவர்கள் என்னென்ன சொன்னார்கள் அந்த நாட்டு மக்களுக்கு, என்னென்ன வாக்குறுதிகளை கொடுத்தார்கள் அந்த நாட்டு மக்களுக்கு, அந்த வாக்குறுதிகளை எல்லாம் நிறைவேற்றியதோடு அந்த தேர்தல் நேரத்தில் புரட்சித் தலைவி அம்மா கொடுத்த இருசக்கர வாகனம் மானியத்தோடு வழங்க வேண்டும் என்ற அந்த அந்த திட்டத்தையும் அம்மாவுடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும், அம்மாவுடைய கொள்கைகளை தமிழக மக்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்ற ஒரே எண்ணத்திலே அந்த திட்டத்தையும் செயல்படுத்தி பொங்கலுக்கு அம்மா ஐநூறு ரூபாய் கொடுத்தாங்கன்னா அதை திட்டத்தை விரிவுபடுத்தி இரண்டாயிரம் ரூபாய் வழங்கிய பெருமை அண்ணன் எடப்பாடி அவர்களை தான். அந்த எடப்பாடி ஆட்சி காலத்தில் தான் நம்ம பகுதிக்கெல்லாம் மேட்டுப்பாளையத்திலிருந்து நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே மேட்டுப்பாளையம் கூட்டு குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்து இன்னைக்கு நல்லதடி எல்லாருக்கும் வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் சொன்னால் அது அண்ணன் எடப்பாடி ஆட்சி காலத்தில். இன்னொன்னு சொல்லணும், நாங்களாம் ரெண்டு பேரும் பதவியில் இருந்த காலத்துல தான் மக்கள் தொகை கணக்கெடுப்பிலே ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நடைபெற்ற மக்கள் தொகை கணக்கெடுப்பிலே நாங்கள் மக்கள் தொகை கணக்கெடுப்பை இங்கே கருப்பூர் ஊராட்சியிலே ஒவ்வொரு பகுதிக்கும் சென்று நேரே சென்று கணக்கெடுத்ததன் காரணமாக, ஒத்துழைத்ததன் காரணமாக மக்கள் தொகையை முப்பதாயிரம் மக்கள் தொகையாக கெஜெட்டிலே.